மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பனிரெண்டு யூசுப், ஆயத்து ஒன்று முதல் இருபத்தைந்து வரை.
அலிஃப் லாம் ரா. எண்ணங்களின் மீது சத்தியமாக, அவனைத் தவிர நிறைவேற்றுபவன் இல்லை. இவை தெளிவான வேதத்தின் ஞானங்களாகும். விளங்கிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக நாமே இதனை அரபி மொழியிலான குரானாக இறக்கி வைத்தோம். நாம் வஹி உள்ளுணர்வாக உம்மீது இந்த குரானை அருள் செய்தது கொண்டு மிக அழகான ஒரு வரலாற்றை உமக்கு நாம் கூறுகின்றோம். இதற்கு முன் ஏதும் அறியாதவர்களில் நீர் இருந்தீர். யூசுப் தம் தந்தையாரிடம், என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு கட்டுப்படுவதை மெய்யாகவே நான் கண்டேன் என்று கூறிய பொழுது, என் மகனே, நீ கண்டதை உன் சகோதரர்களிடம் சொல்லிக் காட்ட வேண்டாம். அவர்கள் உனக்கு சதி செய்வார்கள். ஏனென்றால் ஷைத்தான் நிச்சயமாக மனிதனுக்கு வெளிப்படையான விரோதியாக இருக்கின்றான். இவ்வாறு உன் இறைவன் உன்னை தேர்ந்தெடுத்து நீ காண்பவற்றின் விளக்கத்தை உனக்கு கற்றுக் கொடுத்து அவனுடைய அருளை உன்மீதும் யாக்கூபின் சந்ததியினர் மீதும் நிரப்பமாக்கி வைப்பான். இதற்கு முன்னர் உன்னுடைய மூதாதையர்களாகிய இப்ராஹிம், இஸ்ஹாக் இருவர் மீதும் தன் அருளை அவன் நிரப்பமாக்கி வைத்தது போல் நிச்சயமாக உம் இறைவன் யாவற்றையும் அறிந்தோனும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக யூசுஃபிடத்திலும் அவருடைய சகோதரர்களிடத்திலும் கேள்வி ஞானம் உடையோருக்கு விளக்கங்கள் இருக்கின்றன. கூறினார்கள், யூசுஃபும் அவருடைய சகோதரரும் நம் தந்தைக்கு நம்மை விட அதிக பிரியமுடையவர்களாக இருக்கிறார்கள். நாமோ கூட்டத்தினராக இருக்கின்றோம். நிச்சயமாக நம் தந்தை பகிரங்கமான தவற்றிலேயே இருக்கின்றார். யூசுஃபை கொன்றுவிடுங்கள் அல்லது அவரை ஒரு நாட்டில் எறிந்து விடுங்கள். உங்கள் தந்தையின் கவனம் உங்கள் பக்கமே இருக்கும். இதன் பின் நீங்கள் நல்ல மனிதர்களாகி விடுவீர்கள் என்றும் கூறிய பொழுது, அவர்களில் ஒருவர், நீங்கள் யூசுஃபை கொலை செய்யாதீர்கள். நீங்கள் அவரை ஏதும் செய்தே ஆக வேண்டுமென்றால் அவரை ஒரு ஆழமான கிணற்றில் விட்டுவிடுங்கள். பிரயாணிகளில் சிலர் அவரை எடுத்துக்கொள்ளக்கூடும் என்று கூறினார். எங்கள் தந்தையே, யூசுஃபுடைய விஷயத்தில் நீங்கள் ஏன் எங்களை நம்புவதில்லை? மெய்யாகவே நாங்கள் அவருக்கு நன்மையை நாடுபவர்களாகவே இருக்கின்றோம். நாளைக்கு அவரை எங்களுடன் அனுப்பி வையுங்கள். புசித்துக் கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருப்பார். நிச்சயமாக நாங்கள் அவரை பாதுகாத்துக் கொள்வோம் என்று கூறினார்கள். நீங்கள் அவரை அழைத்துச் செல்வது நிச்சயமாக என்னை கவலைக்குள்ளாக்குகின்றது. மேலும் நீங்கள் அவரை கவனியாது பராமுகமாக இருக்கும்போது அவரை ஓநாய் தின்றுவிடுமோ என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அவர்கள், நாங்கள் ஒரு கூட்டமாக இருந்தும் அவரை ஓநாய் தின்றுவிடுமானால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளிகளாகத்தான் ஆகியிருப்போம் என்று கூறினார்கள். அவர்கள் அவரை அழைத்துச் சென்று ஆழமான கிணற்றில் விட்டுவிட ஒன்று சேர்ந்து முடிவு செய்த போது, நீர் அவர்களின் இச்செயலை பற்றி அவர்களுக்கு உணர்த்துவீர். அது சமயம் அவர்கள் உம்மை அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நாம் யூசுஃபுக்கு வஹி உள்ளுணர்வாக அறிவித்தோம். இன்னும் அவர்கள் பொழுது சாய்ந்ததும் தங்களுடைய தந்தையாரிடம் அழுபவர்களாக வந்தார்கள். எங்கள் தந்தையே, நாங்கள் யூசுஃபை எங்களுடைய சாமான்களிடத்தில் விட்டுவிட்டு ஓடிச் சென்று விட்டோம். அப்பொழுது ஓநாய் அவரை தின்றுவிட்டது. ஆனால் நாங்கள் உண்மையையே சொன்ன போதிலும் நீங்கள் எங்களை நம்பவே மாட்டீர்கள் என்று கூறினார்கள். யூசுஃபுடைய சட்டையில் பொய்யான ரத்தத்தை தடவிக்கொண்டு வந்திருந்தார்கள். இல்லை, உங்கள் மனம் ஒரு காரியத்தை உங்களுக்கு அழகாக்கிவிட்டது. எனவே பொறுமையை மேற்கொள்வதே நன்மையாக இருக்கும். மேலும் நீங்கள் கூறும் விஷயத்தில் அல்லாவே உதவி தேடப்படுபவன் என்று கூறினார். பின்னர் ஒரு பயண கூட்டம் வந்தது. அவர்களில் தண்ணீர் கொண்டு வருபவரை அனுப்பினார்கள். அவர் தம் வாளியை இறக்கினார். நற்செய்தி, இதோ ஓர் சிறுவன் என்று கூறினார். அவரை ஒரு வியாபார பொருளாக மறைத்து வைத்துக் கொண்டார்கள். அவர்கள் செய்ததையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவே இருக்கின்றான். அவரை அவர்கள் அற்பமான கிரயத்திற்கு எண்ணக்கூடிய சில வெள்ளிக்காசுகளுக்கு விற்றுவிட்டார்கள். அவர் விஷயத்தில் அவர்கள் பற்றற்றவர்களாகவே இருந்தார்கள்.
மிஸ்ர நாட்டில் வாங்கியவர் தன் மனைவியை நோக்கி, இவர் தங்குவதை பாக்கியமாக வைத்துக்கொள். ஒருவேளை இவர் நமக்கு நன்மையை கொண்டு வரலாம், அல்லது இவரை நாம் புத்திரனாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று கூறினார். இவ்வாறு நாம் யூசுஃபுக்கு பூமியிலே வசதியளித்தோம். இன்னும் நாம் அவருக்கு கனவுகளுக்கு பலன் கூறுவதையும் கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் தன் காரியத்தில் வெற்றியாளனாக இருக்கின்றான். ஆனால் மக்களில் பெரும்பாலானோர் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவர் தம் வாலிபத்தை அடைந்ததும் அவருக்கு நாம் ஞானத்தையும் மறைவான அறிவையும் கொடுத்தோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி வழங்குகின்றோம். அவர் எந்த பெண்ணின் வீட்டில் இருந்தாரோ அவள் அவர் மீது விருப்பம் கொண்டு கதவுகளை தாளிட்டுக் கொண்டு வாரும் என்று அழைத்தாள். அல்லாஹ் என்னை காத்து அருள் புரிவானாக. நிச்சயமாக என் எஜமானர் என் இடத்தை கண்ணியமாக வைத்திருக்கிறார். அநியாயம் செய்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற மாட்டார்கள் என்று சொன்னார். ஆனால் அவளோ அவரை திடமாக விரும்பினாள். அவரும் தம் இறைவனின் ஆதாரத்தை காணாமல் இருந்திருந்தால் அவள் மீது விருப்பம் கொண்டே இருந்திருப்பார். இவ்வாறு நாம் அவரை விட்டும் தீமையையும் மானக்கேடானவற்றையும் விலக்கினோம். ஏனெனில் நிச்சயமாக அவர் நம் தூய்மையான அடியார்களில் ஒருவராக இருந்தார். ஒருவரை ஒருவர் முந்திக்கொள்ள வாசலின் பக்கம் ஓடினார்கள். அவள் அவருடைய சட்டையை பின்புறத்தில் கிழித்து விட்டாள். அப்பொழுது அவளுடைய கணவரை வாசல் பக்கம் இருவரும் கண்டனர். உடன், உம் மனைவிக்கு தீங்கிழைக்க நாடிய இவருக்கு சிறையில் இடப்படுவதோ அல்லது நோவினை தரும் வேதனையை தருவதோ அன்றி வேறு என்ன தண்டனை இருக்க முடியும் என்று கேட்டாள். அல்ஹம்துலில்லாஹ்.